காலையிலே அம்மா கிட்ட ஏச்சு வாங்கினியா?
யாருடா ஏச்சு வாங்குனா?
அதான் நாங்க பார்த்தோமே.
ஓ, அதுதான் ஏச்சா?
நீ திருந்தவே மாட்டே.
ரொம்ப புகழாதடா.
ஐயோ மக்களே, பிரவீன் கொஞ்சம் கடையில போய் உளுந்த பருப்பு கடுகு வாங்கிட்டாயே. தீப்தி தானே எப்போ கடைக்கு போவா, அவளை அனுப்பி விடுங்க.
நல்லா போவா. ஏன் தலையில என்ன இழுச்ச வயின்னு ஒட்டி இருக்கோ?
எழுதலாம் வேணாம், உன்னை பார்த்தாலே தெரியுது. மக்களே, தீப்தி அப்ப நீயாச்சும் போயிட்டு வாயேன்.
என்னது, நானும் எல்லா வாட்டியும் போயிட்டு இருக்கேன், அவனை இன்னைக்கு அனுப்பி விடுங்க.
அவன் சின்ன பையன்லாட்டி.
சின்ன பிள்ளைனாலும் மூளைன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, அந்த மூளையை வச்சுக்கிட்டே போக சொல்லுங்க.
என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்கீங்க? ஒன்னு கேட்டா அவனை கேட்க சொல்ற, ஒன்னு கேட்டா அவளை கேட்க சொல்ற. மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வாங்கிட்டு வந்தாதான் இன்னைக்கு சாப்பாடு உண்டு, இல்லைன்னா எங்கேயோ போய் சாப்பிட்டுக்கோங்க.
என்னடா இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஆவுனா சாப்பாடு மேல கைய வைக்கிறாங்க. சரி, டக்குன்னு போய் வாங்கிட்டு வா.
நான் எதுக்கு போனோம்?
அம்மா உன்கிட்ட தானே முத சொன்னாங்க.
அப்புறம் உன்கிட்ட சொல்லலையோ?
எப்படியும் உன்கிட்ட தானே சொன்னாங்க முத, அதனால போயிட்டு வா.
எனக்கு கடைக்கு போறதே பிடிக்காது.
அப்புறம் நாங்க மட்டும் என்ன புடிச்சா போயிட்டு இருக்கோம்?
ஆமா, நான் ஏன் இது யோசிக்கவே இல்லை?
என்னத்த
நீ கடைக்கு போறியா இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கவா?
என்னத்த சொல்லி கொடுப்ப?
அதான் நேத்து ஒண்ணு பண்ணியே.
ஐயோ, அவன் அந்த எக்ஸாம் பேப்பரை தான் சொல்றான்.
என்னது?
இங்க பாரு பிரவீன், நம்ம எல்லாம் அக்கா தம்பி ஒன்னாதான் சேர்ந்து வளர்ந்தோம், ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டோம், ஒன்னா விளையாடணும், எங்க போனாலும் ஒன்னாவே இருப்போமா? அப்படி இருக்கிற அக்காவையடா மாட்டி விடுற.
நீ எனக்கு அக்காவே கிடையாது, போயிட்டு வா.
நான் இன்னும் காப்பி வேற குடிக்கல.
அது எனக்கு கவலை இல்ல.
நீ தான் குடிச்சிட்டல்ல, போக வேண்டியதானே?
முடியாது.
என்ன போயிட்டான்? இவன் மனசு கல்லு மட்டும் இல்ல, நல்லா துருபிடிச்சு போய் இருக்கும் போல. மனசாட்சியே இல்லாதவன்.
நீ இன்னும் கிளம்பலையா? யாரு கடைக்கு போறா? அம்மா தீப்தி தான் போறா.
நானா?
அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சரி போயிட்டு வரேன். ஆவுனா அதையே சொல்லிட்டு இருக்கான்.
ஏடி, நான் சட்டி எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரம் போய் கடுகு உளுந்த பருப்பு வாங்கிட்டு வா.
அதை எதுக்கு ஏன்ட்ட சொல்றாங்க?
ஏட்டி, இப்ப எண்ணெய் ஊத்திட்டேன், காஞ்சிட்டு இருக்கு, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா.
இவங்களுக்கு ஒரு நாள் கடுகு இல்லாம சமைச்சா என்னவா? சரி சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துருவோம். இல்லனா அந்த எண்ணெய் சட்டிக்குள்ள நம்மள போட்டு சுட்டு எடுத்துருவாங்க. ஏற்கனவே சுட்ட மாதிரி தான் இருக்கும், அது வேற விஷயம்.
ஏட்டி, கடுகு வாங்கிட்டு வந்தியா?
ஐயோ ஓடிருவோம்.
என்ன அவளை இன்னும் காணும்? இன்னைக்கு அவளை என்னெல்லாம் பண்ணலாம்? ஹோம்ஒர்க் பண்ணி கேட்போமா? இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், அவளே ஹோம்ஒர்க் பண்ண மாட்டா. இன்னொன்னு அவளுக்கு தெரிய வாய்ப்பில்ல. வேற என்ன பண்ணலாம்? அண்ணா வந்துட்டா.
எப்பா முடியல.
என்ன தீப்தி, வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமாடா.
சரி, ரொம்ப பசிக்குது, போய் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வா.
ஏ என்னது?
பசிக்குது, ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
உன் கை காலுக்கு என்னாச்சு?
இதோ இன்னா இருக்குதே.
ஆ இருக்குல, போய் எடு.
என்ன தீப்தி, மறந்துட்டியா?
இவனுக்கு தெரிஞ்சது பெரிய தப்பாலாம் போயிடுச்சு. இவன் சொல்ற வேலையை செய்யறதுக்கு பேசாம அம்மாட்டே உண்மையே சொல்லிடலாம் போல. ஆனா சொன்னேன்னா அவ்வளவுதான், என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது.
சரி விடு, நானே எடுத்துட்டு வரேன்.
இரு இரு, நானே போறேன்.
அப்படியா? அப்போ சரி.
எல்லாம் என் தலையெழுத்து. இந்தா, உனக்கு எனக்கு சேர்த்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன முருங்கைக்காயை காணோம்? பிரவீன்
இங்க முன்னாடி இருக்க, இங்க வா.
கொஞ்சம் ஓவரா தான் போறான்.
வரும்போது மறக்காம தண்ணியும் கொண்டு வா.
கொஞ்சம் இல்ல, ரொம்ப ஓவரா போறான். என்ன காணோம்? டேய் பிரவீன், எங்கடா இருக்க?
இங்க பெட்ரூம்ல இருக்கேன்.
இவனுக்கு என்ன மண்டையில மரம் கலந்துட்டு போல. இங்கேயும் காணோம். டேய் பிரவீன், மரியாதையா எங்க இருக்கேன்னு சொல்லிடு. இல்லன்னா இதை இங்கேயே இப்படி போட்டுட்டு போயிருவேன்.
இப்போ எதுக்கு கோவப்படுற? கிச்சனுக்கு வா.
அங்கெல்லாம் வர முடியாது, வந்து வாங்கிட்டு போ.
எம்மா. ஆ சொல்லு மக்களே.
இரு, வந்து தொலைறேன். எம்மா, பிரவீன் எங்க?
இவ்வளவு நேரம் இங்க தான் மக்களே நின்னுட்டு இருந்தான். பிரவீன் எங்க இருக்க? எம்மா, நான் டைனிங் ரூம்ல இருக்கேன்.
ஃபாஸ்டா ஓடி போய் பாப்போம். என்ன இங்கேயும் காணோம்?
இவ்வளவு நாள் இந்த வீட்டுல இருக்க உனக்கு டைனிங் ரூம் எங்க இருக்குன்னு தெரியாதா?
டைனிங் ரூம் போனா அங்கேயும் நீ இருக்க மாட்ட. அதான் மிச்சம் இருக்கிறது இந்த ஒரே ரூம் தான். எப்படியும் நீ இங்க தான் வருவேன்னு நினைச்சு வந்தேன், ஆனா இல்ல.
<laughs>
சிரிக்காத மூடு. நான் இங்க தான் இருப்பேன், நீ வேணா வந்து சாப்பிடு. நீ வரலன்னா நான் சாப்பிட போறேன்.
உண்மையில நான் இங்க தான் இருக்கேன், வா.
வர முடியாதுடா. நீ இப்ப கக்கூஸ்ல இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்ல, நான் வர மாட்டேன்.
தீப்தி, உண்மையா தான் சொல்றேன், வா.
உனக்கு வேணும்னா இங்க வந்து சாப்பிடு.
என்ன நம்ப மாட்டேங்கிறா? நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன். மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முதல்ல நீ சப்ஸ்கிரைப் பண்ணியாடா?
ஆமா, நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க. டாடா.